வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், அமித்ஷா அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக மதுரைக்கு அவர் வரப்போகிறார் அப்படின்னாலும் கூட மதுரை சென்றிருக்க ஏற்கனவே மாநாட்டுக்கான வேலைகள், நயினாருடைய பயணம் அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதற்கிடையில அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்பட்டு 2 மாதம் நிறைவேறுற நிலையில மூன்றாவது பெரிய கட்சியும் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சில கால்குலேஷன்ஸ் போறதாகவும் பார்க்க முடிகிறது தைலாபுர காட்சிகள். நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த வருகை, அதனுடைய பின்னணி?
உங்கள் பார்வை சரிதான் வளவன். மெகா கூட்டணியை அமைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா மட்டும் போதாது, அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். பாமக உள்ள வர வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நெருடலா இருக்கு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், மருத்துவர் ராமதாஸ், வன்னியர் சங்கத்தின் முன்னோடிகள், இவங்களோட நெருங்கிய தொடர்பு எனக்கு உண்டுங்க. இப்போ பூத்தா அருள்மொழி இருக்கார் இல்லைங்களா, பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். சிதம்பரம் கால ஏரியாவில், அதாவது இன்றைய சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி ஏரியாவில் நாங்கள் சில செய்திகள் போட்டு பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் வந்தது. அப்போது சிதம்பரத்தில் வழக்குகள் எங்களுக்கு, எங்கள் பத்திரிகைக்கு எதிராக. சிதம்பரத்துக்கு நிருபர் டீம் அனுப்பி வைக்கும்போது வழக்கு விசாரணையில் ஆஜராக பெரிய அடிதடி ஆகி போச்சு. எல்லாமே 85 அந்த 86 காலகட்டம். பூத்தா அருள்மொழி, இளங்கோவன் அவங்க தான் வந்து தலையிட்டு நிருபர் டீமுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அப்போ வந்து தராசு ரொம்ப பாப்புலர் பத்திரிகைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ தான் நாங்களும் வந்து வளர்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர்களாக முன் வந்து அந்த பாதுகாப்பு தந்தார்கள். எனக்கு அவங்கள தெரியாது, நான் ஃபோன் பண்ணியோ எதுவுமே கேட்கல. அந்த அளவுக்கு சமுதாயம் சார்ந்தும் அதே நேரத்தில் வந்து பகுதி சார்ந்தும் பெரிய இன்ஃப்ளூயன்ஸோடு இருந்தது வன்னியர் சங்கம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியே கிடையாது, அதை ஞாபகம் வச்சுங்க. அது பிறகு சகோதரர்களை வந்து குண்டா சாக்கில் 89 காலகட்டத்தில் அடைக்கப்பட்ட போது இந்த ஒரு நன்றி கடனுக்காகத்தான் நான்லாம் திண்டிவனத்துக்கு போய் குண்டா சாக்டை ரத்து செய்யணும்னு சொல்லி பேசினேன். டாக்டர் வந்தார் அந்த கூட்டத்துக்கு. அதுக்கு முதல்ல நான் டாக்டரோட கிளினிக் போய், வீடு தான் கிளினிக்கு, அங்கே எல்லாம் உட்கார்ந்து இருந்துட்டு ரொம்ப நேரம் அவரை மருத்துவர் சிகிச்சை அளிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் ரெண்டு பேரும் தான் கூட்டத்துக்கு போனோம். இதுக்காக நான் இந்த வரலாற்றை நினைவுபடுத்துறேன்னா, அந்த காலகட்டத்தில் பிராமண குருவை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ மருத்துவர் ராமதாஸோ ஏற்றுக்கொள்வதே கிடையாது. நீங்கள் ஒரிஜினல் லெட்டர் கட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா பெரியார் படம் இருக்கும், அம்பேத்கர் படம் இருக்கும். அப்போ திடீர்னு வந்து துக்ளகாசிரியர் குருமூர்த்தி அவர் பிறந்ததை அந்த வம்சாவளியை பற்றி சொல்லலை. ஆனால் பொதுவாக வந்து நம்ம அட்வைஸ் கேட்கும்போது இயல்பாக நம்ம குடும்ப பெரியவர்கள்ட்ட கேட்போம். அப்படி இல்லை அப்படின்னா குரு என்கிற ஸ்தானத்துல இனப்பெரியவர்கள் இருப்பாங்க. இப்போ நீங்க இப்போ சில கம்யூனிட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா தாலி எடுத்து கொடுக்கறதே வந்து அவங்க ஐயர் தாலி எடுத்து கொடுக்கறது விரும்புறது இல்லை. நிறைய நாடார் கம்யூனிட்டியில அப்படிதாங்க.
மூத்த முன்னோடிகள், குல முன்னோடிகள் தான் தாலி எடுத்து கொடுப்பாங்க. எங்க திருமணங்கள் அந்த காலகட்டத்தில் சீர்திருத்த திருமணம் தான். அண்ணா காலத்துல சட்டம்லாம் கொண்டு வந்த பிறகுதான் அது எங்களுக்கு திருமணமே சட்டபூர்வமானதாச்சு. ஏன்னா அந்த அக்னியை சுற்றி வந்து 7 அடி எடுத்து வச்சு அதுதான் வந்து இந்து திருமணம். இந்து திருமணம் சட்டப்படி அதுதான். இங்க தமிழ்நாட்டுல தென்னகத்தில் நடந்த பல சுயமரியாதை திருமணங்கள்லாம் சட்ட சம்மதம் இல்லாம திருமணம் தான் இருந்தது. அதனாலதான் அண்ணா அதை கொண்டு வந்தாரு. இது இந்த மாதிரியான காலகட்டம். அது அதை நீங்க உணர்ந்தா தான் இந்த இந்த நடவடிக்கையை, இந்த நகர்வுகளை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ அன்புமணி போய் பேசுறாரு, சரிதான், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, குடும்ப பஞ்சாயத்து, சரிதான். அதுக்கு பிறகு குருமூர்த்தி போய் பேசுறது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது வன்னியர் சங்கமோ அல்லது டாக்டர் ராமதாஸோ அதை ஏத்துக்குவாங்களான்னு எனக்கு ரொம்ப சந்தேகம். குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, என் 40 வருஷம் நண்பர் அப்படின்னு சொல்றாரு. 40 வருஷமா நிறைய பேர் டாக்டர் நண்பர் லிஸ்ட்ல இருக்கிறவங்க. 2021 காலகட்டத்துல தேர்தலை ஒட்டி டாக்டர் எனக்கு பேசினாரு, வேற ஒரு ஒரு மூலமாக. அப்புறம் அவரே நேரில் பேசினார், தொலைபேசி வழியாக பேசினாரு. பட் அவரோட சில கருத்துக்களை என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது அப்படியே பேச்சுவார்த்தையோடய நின்று போச்சு. எதுக்காக நான் அதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, பாரதிய ஜனதா பாமக தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் அது அன்புமணியை சமாதானப்படுத்துவதன் மூலமாகத்தான் சாத்தியம். அன்புமணியை சமாதானப்படுத்துதல் என்றால் டாக்டரை திருப்தி அடைய செய்தல். பெரியவர் ராமதாஸ் வந்து எது எப்படி இருந்தாலும் அவர் மீது நீங்க 1000 விமர்சனம் வைத்தாலும் அந்த கம்யூனிட்டி அவரைத்தான் வந்து அவர் வாக்கத்தான் எடுத்துக்கிடும். அவருக்கு எதிரான உணர்வுலாம் இருக்கலாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. என்ன காரணம்னா கம்யூனிட்டியோட ஐக்கான். சரி, எல்லாரும் ஒரு கம்யூனிட்டியில பிறக்கிறோம். நீங்க ஒரு கம்யூனிட்டி, நான் ஒரு கம்யூனிட்டி. உடனே நம்ம அந்த கம்யூனிட்டியோட ஐக்கானா எப்படி மாற முடியும்? அதுக்கு வாய்ப்பு இல்லைங்களே. அப்போ நம்மளை கம்யூனிட்டி ஒத்துக்கிடணும் அப்படின்னா நம்ம அதுக்கு சேவை பண்ணியிருக்கணும். உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் விட்டு சேவை பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு நம்ம சேவை குறைபாடுகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் நான் காலப்போக்கில் வந்து பல விஷயங்கள் நீர்த்து போயிருக்கோம், அதுக்குள்ளே நான் போகவே இல்லை. ஆனால் ஒரு கம்யூனிட்டி நம்மளை எப்படி மதிக்கும் அப்படின்னா நம்ம அதற்கு ஆற்றிய சேவைகளை வைத்து தான் மதிக்கும். எல்லா கம்யூனிட்டியும் அப்படிதாங்க. இப்போ திடீர்னு போய் நான் இந்த கம்யூனிட்டியில் பிறந்தேன், அதனால நான் தான் கம்யூனிட்டியோட ஐக்கான்னு சொன்னா ஏற்றுக்க மாட்டாங்க, யாரும் மறுத்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதுக்காக ஓட்டெல்லாம் விழாது. உதாரணமாக தேவர் கம்யூனிட்டியோட ஐக்கான் பசும்பொன் தேவர் ஐயா. ஆனாலும் ஃபார்வர்ட் பிளாக் எந்த உயரத்தை அடைந்தது தமிழ்நாட்டு அரசியல்ல? அதே பசும்பொன் தேவர் ஐயா இறுதி ஊர்வலத்துக்கு எம்ஜிஆர் போறாரு, எம்ஜிஆரும் அண்ணாவும் போறாங்க. ஆனா எம்ஜிஆர் அவங்க வந்து ஒரு பெரிய ஐகானிக் லீடரா ஏத்துக்கிட்டாங்க. இன்றைய தேதி வரைக்கும் அதை நீங்க பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல பெரும்பகுதியில வந்து எம்ஜிஆரை வந்து ஒரு வழிபடுகிற விஷயமாக முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வைத்திருப்பார்கள். அது காரணம் நெகிழ்வுங்க. அதை முதல்ல பாரதிய ஜனதா புரிஞ்சுக்கிட்டு, அமித்ஷா வந்து சொன்ன உடனே வந்து வாங்க வாங்க ஐயாவே சொல்லிட்டாரு, நம்ம எல்லாம் கைகோர்த்து ஒரே அணியா செயல்படுவோம்னு டாக்டர் வருவாரா?
அன்புமணி அப்படியான முயற்சிக்குள்ள போனாலே வந்து அந்த அவருக்கு வீக் ஆகும் அரசியல் ரீதியாக. என்ன காரணம்னா, அப்படியான ஒரு பிராமண அட்வைஸை அல்லது பிராமணர்களை வந்து அரசியல் குருநாதராக ஏற்றுக்கொள்கிற நிலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் இல்லை. அதை ஏன் இவங்க புரிஞ்சுக்கிட்டலன்னு எனக்கு தெரியல.
இதுல நேற்றைக்கே கூட சில வலதுசாரிகள் விவாதத்துல பேசும்போது முன் வச்சாங்க, இந்த முன்னெடுப்புல குருமூர்த்தி காட்டியதை விட அதிமுக தானே ஒரு கால் எடுத்திருக்கணும், ஏன் நீங்க வெளிப்படையா அவங்கள ஒன்றுபடுத்த வரலங்கிற மாதிரியான சில பார்வைகளை வைத்தார்கள். ஏன்னா என்டிஏக்கு தலைமை நீங்க தானே அப்படின்னுட்டு அந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க? அது முதல்ல தேவையா? அதை என்கேஜ் பண்ணுவாரா எடப்பாடி அவர்கள்?
அமித்ஷா வந்துங்க அண்ணாமலையை விட, நயினார் நாகேந்திரனை விட, வானதி சீனிவாசனை விட, அல்லது பிற தலைவர்கள் பாஜக தலைவர்களை விட குருமூர்த்தியை அதிகம் நம்புறாரா அரசியல் முன்னெடுப்புல? இதுதான் என்னோட கேள்வி. நம்புறாரா? நம்புற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் அதிமுக கூட்டணி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே குருமூர்த்தி வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்டு வர்றாரு. சரி, சோசாரும் அந்த காலத்துல அப்படிதாங்க இருந்தாரு. அதாவது இந்தியா முழுவதும் உள்ள வலதுசாரிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒருவராக இருந்தார். அவரோட கருத்துக்களை எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் வாக்கரசியல் எந்த அளவுக்கு பிரதிபலிச்சது? எங்களோட காலேஜ் டேஸ் 70, 71 இறுதி ஆண்டு துக்ளக் பத்திரிகையில சேலத்துல நடந்த ராமர் பட ஊர்வலம் தீக்க நடத்தியாரா, நீங்க படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் நாங்க பார்த்தது, கண்ணால பார்த்தது. ராமர் பட ஊர்வலம் அது சம்பந்தமான சர்ச்சை தீக்க நடத்துது. மூட நம்பிக்கை எதிர்ப்பு தான் அதோட அது அந்த கான்செப்ட் அதுதாங்க. அப்போ ராமர் படங்களை செருப்பால் அடித்ததாக சிக்கல். துக்ளக் தான் அதை பெரிய அளவுக்கு எழுதுச்சு. தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல அரசால், அதாவது சுதந்திர வரலாற்றுல 67க்கு பிறகு அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட பத்திரிகை துக்ளக். அந்த படம் வெளியில வர தேர்தல் டைம் துக்ளக் வந்து இதில் பிரசுரம் செய்ததுன்னு சொல்லி திமுக அரசு பறிமுதலே பண்ணியிருக்க வேண்டாம், ஆனா அவங்க வந்து பறிமுதல் செய்தார்கள். அது அரசியல் ரீதியாக பெரிய அளவுக்கு தேர்தல் மேடைகள்லையும் பேசப்பட்டது. பழைய காங்கிரஸும் ராஜாஜியும் வந்து அது கூட்டணி. அப்போ சரி, வலதுசாரிகளோட திமுக கூட்டணி வைக்கலையான்னா வைத்தது. ராஜாஜி அண்ணா கூட்டணி என்ன மாதிரியான கூட்டணி, பிஜேபி திமுக கூட்டணி என்ன மாதிரியான கூட்டணி? ஆனா யாரோட டாமினேஷன் இருந்ததுங்கிறது தான் கேள்வி. ராஜாஜியோட அட்வைஸ் கேட்டு அண்ணா நடந்திருந்தாருன்னா அப்பவுமே கூட்டணி வந்துருச்சு அவர் ஒத்துட்டு இருக்கணும். சரி, அண்ணாவுக்கு அது வந்து அரசு நிர்வாகத்துல முதல் அனுபவம் இல்லையா? 1967 தேர்தல் நடந்து முடிந்தவுடன் திமுகவுக்கு மெஜாரிட்டி, ராஜாஜியோட சுதந்திரா கட்சிக்கும் ஓரளவுக்கு சீட்டு கையில இருக்கு. ராஜாஜி என்ன விரும்பினார் அப்படின்னா ஆட்சியில பங்கு வேணும்னு விரும்பினார். அது முடியல. சபாநாயகர் பதவியாவது கொடுங்கன்னாரு. கொடுத்துருக்கலாம்ல அண்ணா, ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல அப்படின்னா வலதுசாரிகள் வந்து உள்ள வரக்கூடாதுன்னா.
சரி, ஆட்சியில பங்கு அது
ராஜகுருவாக அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை ராஜாஜி.
கரெக்டான வார்த்தை வந்து ராஜகுருவாக அவர் ஏத்துக்கிடல. பெரியார் வந்து தனது திருமணத்துக்கு ராஜாஜிட்ட ஆலோசனை கேட்டதை இன்னமும் தமிழ்நாட்டில் அது வந்து விமர்சனத்துக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, அந்த மாதிரியான குரு சிஷ்ய செட்டப்பை விட்டு நம்ம விலகி வந்துட்டோம் ரொம்ப நாளா. ஒரு காலத்துல பிராமணர்கள் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப வந்து இங்க பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரான குரல்கள் பார்ப்பனர் அல்லாத ஒரு மாநாடுகள் நடத்தப்படுகிறதோ அப்பவுமே அதை விட்டு விலகி வந்துட்டோம். முரசொலியில நேற்றைக்கும் நேற்று முன்தினமோ 1927 தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடந்த பார்ப்பனர் அல்லாத ஒரு மாநாடு பற்றி மாயவரம் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர்ல நடக்குங்க, இன்றைய மயிலாடுதுறை. அதை பத்தி எழுதும்போது ரெண்டாவது நாளா பெரியார் வந்து சன்மார்க்க மாநாடுன்னு டைட்டில் வைக்கிறாரு. பெரியார் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஆனா மாநாட்டுக்கு டைட்டில் வந்து சன்மார்க்க, ரெண்டாவது நாள் பகுதிக்கு மட்டும் 2 நாளும் 3 நாளும் மாநாடு நடக்கு. அதுல நிறைய பேர் பேசும்போது கடவுள் மறுப்பு, மத எதிர்ப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு இதை பத்தி எல்லாம் பேசிட்டு எல்லாத்தையும் விட முக்கியமானது பிராமண எதிர்ப்பு தான் அப்படின்னு இது எப்போ இருக்கு, எப்போல இருந்து இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. 1920 1900ல இருந்தே இருக்குங்க. எங்க காலத்துல ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. அப்ப ஒரு ஊர்ல நாடக மன்றம் வச்சிருக்கோம், சின்ன கிராமம். அதுல வந்து பிராமண குடும்பங்களை சேர்ந்தவர்கள் நடித்தார்களானா இல்ல. நடிக்க நாங்க அனுமதிச்சோமானா அதுவும் இல்லை. அவங்களுக்கு திறமை கூட இருந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரே ஒரு பிராமண குடும்பம், 2 பிராமண குடும்பம் தாங்க அவ ஊர்ல இருந்துச்சு. சூரிய விலாஸ்னு ஒரு ஹோட்டல் வச்சிருந்தாங்க. முதல் முதல்ல இந்த பூரி கிழங்குங்கிற ஐட்டத்தையே நான்லாம் கண்ணால அப்பதான் பார்த்தேன். என்ன பூரியும் கிழங்கும் சேர்ந்த ஒரு ஐட்டமா அப்படின்னு. அந்த ஹோட்டல் தான். அதுக்கும் பரோட்டா சால்னா தின்னுட்டு இருந்த பசங்க தானே. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது காலங்காலமாக இருக்கிற உணர்வு. அப்படியான ஒரு நிலைமையில பிராமண ராஜகுரு என்று இந்தியா முழுவதும் அறியப்படுகிற குருமூர்த்தி, நான் அவரோட திறமையெல்லாம் குறைச்சே மதிப்பிடலைங்க. அவர் பெரிய ஆடிட்டர், இந்தியா முழுசும் தொடர்புகள்லாம் இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல் ரீதியாக ஆலோசனை கூறக்கூடிய இடத்துல அவரை தமிழ்நாட்டு கட்சிகள் வச்சிருக்கின்றனவா? இது ஒரு கேள்வி. பிஜேபி வச்சிருக்கலாம், ஏன்னா அவங்க அமித்ஷாவுக்கு போய் விடுவாங்க. அமித்ஷாவும் குருமூர்த்தியும் தோஸ்து தோஸ்து, நம்ம ஏதாவது சொன்னா அமித்ஷா கோவப்பட்டுருவாருன்னு அவர் நினைக்கலாம். பட் அமித்ஷா கோவத்துக்கு வந்து அச்சப்பட வேண்டிய நிலைமையில பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாதுல்ல.
இல்ல.
அன்புமணி வேணா இருக்கலாம். அப்ப அன்புமணி அப்படியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது அன்புமணிக்கு நல்லது இல்லை. அன்புமணி வந்ததே எனக்கு தெரியாது அப்படின்றாரு குருமூர்த்தி. அவர் அப்பதான் உள்ள அன்புமணி வந்து அதுக்குள்ள டிவிகளை எல்லாம் போட்டு வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் போனுன்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
அன்புமணி எப்ப தோட்டத்துக்குள்ள போனாரோ நான் அந்த அதுல இருந்து அந்த ஒரு மணி நேரமா மாத்தி மாத்தி இதே விமர்சனம் தான். பிஜேபி தான் இதன் பின்னணியில் இருக்கிறதுன்னே நானும் அப்பவுமே சொல்லியாச்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் போறாங்க சைதை துரைசாமியும் குருமூர்த்தியும். சைதை துரைசாமிக்கு அரசியல் நோக்கம் இருக்கலாங்க.
ஆனா குருமூர்த்திக்கு அரசியல் நோக்கம் வலதுசாரி ஆதரவுங்கிற முறையில இருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு பலியாகுமா? அன்புமணி வந்ததே எனக்கு தெரியாது அப்படின்னு குருமூர்த்தி சொல்றது நம்பகத்தன்மையோட இருக்கா? அப்போ இந்த இடத்துல அரசியல் பிழை வந்து செய்யப்படுகிறது அன்புமணி சார்பாக. டாக்டரும் அதை வந்து கண்டிப்பாக அதை பத்தி திங்க் பண்ணுவார். இன்னைக்கு கூட ஒரு வார பத்திரிகையில அப்போ அண்ணாமலையை பற்றி டாக்டர் சொன்னார் இல்லைங்களா, அதோட பின்புலத்தை விவரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாஜக கூட்டணின்னு முடிவாயிருச்சு, முடிவான பிறகு மறுநாள் பெரிய விருந்து தடபுடலாம் நடக்கு, எனக்கே தெரியாது. டாக்டர் சொல்றார், தைலாபுரத்துல விருந்து நடக்க எனக்கே தெரியாது, யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, பேர் அண்ணாமலைன்னு சொன்னாங்க. வெளியில ஒரே பாரத் மாதா கி ஜெயின்னு ஒரே சத்தம். அப்போ இந்த தைலாபுரம் தோட்டம் நான் பார்க்க அது வந்து ஒரு காலகட்டத்தில் வாங்கப்பட்டு அப்புறம் விஸ்தரிக்கப்பட்ட சொத்துங்க. சும்மா ஒரு சாதாரணமா ஒரு 100 மரம் 150 மரம் சின்ன சின்ன மரங்கள் இதெல்லாம் இருக்கிற ஒரு மிகச் சாதாரணமான தோட்டங்க. இன்னைக்கு அதோட வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா நீச்சல் குளமும் அதுவும் இதுவும் மாபெரும் காம்பவுண்டு சோறும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பாட்டாளிங்கிற அந்த சொல்லுக்கே எதிராக இருக்காது. அதானே உண்மை. அப்ப அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி டாக்டர் பேர்ல இருந்தாலும் அது அதுக்கு பிறகு யாருக்கு வரும்? டாக்டரோட வாரிசுகள், குடும்ப வாரிசுகள். ஆக இதன் பின்னணியில சொத்து இருக்குங்கிறதும் தெரியுது. இந்த சண்டைக்கு பின்னாடி வெறும் அரசியலா சொத்தா அதுவும் இருக்கு. ஆனா அன்புமணியால டாக்டரோட விஷஸ மீறி செயல்பட முடியுமா என்றால், அத பாரதிய ஜனதாவுக்காக டாக்டரோட விஷஸ் மீறி செயல்பட முடியுமான்னா முடியலாம். ஏன்னா நாளைக்கு தேர்தல் ஆணையம் தகராறு பிரச்சனை வந்தா அமித்ஷா வந்து நமக்கு ஆதரவா இருப்பாருன்னா அன்புமணி கால்குலேட் பண்ணலாம். அரசியல் தானே. அரசியல் என்பது அதிகார யுத்தம். அதிகார யுத்தம் அப்பா மகன் உறவு பார்க்காது. அதிகார யுத்தம் தூக்கி வளர்த்தவர்களை தூரம் நிறுத்தும். அதிகார யுத்தம் என்பது நம்மை ஆழ தழுவி இருப்பவர்களை விலக்கி செய்யும். கல்லறிந்து தாக்கியோர் கனத்த மாலைகளை தூக்கி கொண்டு வருகின்ற விசித்திரபுரி.
விசித்திரபுரி.
விசித்திரபுரி. ஆனா அந்த விசித்திரபுரியில ராஜகுருக்களுக்கு இடம் இருக்கா?
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். அதிமுக பாஜக கூட்டணி அறிவித்து இரண்டாவது மாத வெற்றி விழாவாக இது இருக்க போகிறதா? ஏன்னா அடுத்தது ஒரு போக்கஸ் இல்ல எதை நோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த சந்திப்புகளுக்கு பிறகு நிச்சயமா ஒரு தெளிவு பிறக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறான். வந்த பிறகு விமர்சனங்கள் எதிர் விமர்சனங்கள் அப்படிங்கிற மாதிரி போகும். பரபரப்பான அரசியலுக்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்காது. உங்க விரிவான பார்வைகளுக்கு மிக்க நன்றி சார்.